உயர்நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் மீது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அனைத்து கல்லூரி பேராசிரியர்கள் கூட்டமைப்பு கோரிக்கை. தமிழ்நாடு அனைத்து கல்லூரி பேராசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தமிழரசன் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தமிழரசன் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது.
அதாவது தமிழக முதலமைச்சர் மேன்மிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் கவனத்திற்கு செல்லாத ஒரு தகவலை ஊடகவியலாளர் உங்கள் மூலமாக நான் கொண்டு வரேன். நான் பேராசிரியர் தமிழரசன், அனைத்து கல்லூரி ஆசிரியர் மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் கூட்டமைப்போட மாநில ஒருங்கிணைப்பாளர். முதல்வர் மு க ஸ்டாலின் பார்வைக்கு போகாமல் உயர்கல்வித்துறையில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுகிறது. அதில் ஒன்று நீதிமன்ற அவமதிப்பு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு உதவி பேராசிரியர் பணியிடங்களை அரசு கல்லூரிகளில் நியமனம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியம் விளம்பரம் செய்தது. அந்த விளம்பரத்தை பார்த்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பம் செய்தனர். அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுடைய நேர்காணல் கூட ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் அதை ரத்து செய்துவிட்டு புதிதாக கடந்த மார்ச் மாதம் ரெண்டா நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நியமனம் செய்ய போகிறோம், எழுத்து தேர்வு வைக்கப் போகிறோம், விண்ணப்பம் செய்யுங்கள், யார் வேண்டுமானாலும் விண்ணப்பம் செய்யலாம், எம்எஸ்சி படித்தவர்கள் கூட விண்ணப்பம் செய்யலாம், நெட்டு எழுதுகிறவர்கள் கூட விண்ணப்பம் செய்யலாம் என்று குளறுபடியான ஒரு விளம்பரத்தை தமிழக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. இந்த எதிர்த்து அனைத்து கல்லூரி ஆசிரியர் மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் கூட்டமைப்பில் உள்ள உறுப்பினர்கள், பேராசிரியர் உறுப்பினர்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விளம்பரம் செய்யப்பட்டு செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் போதே இது நிறுத்தியது ஏற்கக்கூடியதல்ல, அதை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும், அது தொடர்பான கொள்கை முடிவை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அத்துடன் சேர்த்து ரெண்ட தனியார் கல்லூரி ஆசிரியர்களுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் கிடையாது, அரசு கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மட்டும் வெயிட்டேஜ் மதிப்பெண்கள் என்று சொல்லுவது பாகுபாடு உடையது, இது ஏற்புடையதல்ல. அதனால் அந்த புதிதாக விளம்பரம் செய்யப்பட்ட நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பாணையும் ரத்து செய்யப்படுகிறது என்று கோர்ட்டு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. ரத்து செய்கிறோம் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகும் அவங்க புதிதாக விளம்பரம் செய்துக்கிட்டு புதிதாக மேலும் வந்து நீங்கள் விளம்ப விண்ணப்பம் விண்ணப்பம் செய்யுங்க, டி நெட்டு எழுதுறவங்க விண்ணப்பம் செய்யலாம், ஸ்லெட்டு எழுதுறவங்க விண்ணப்பம் செய்யலாம், ரிசல்ட் வந்த பின்னாடி உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணுவோம் என்றெல்லாம் வந்து அடிக்கடி வந்து நீதிமன்ற தீர்ப்பையே புறக்கணித்து விட்டு செய்வது வந்து இந்த அரசுக்கு ஏற்புடையதல்ல. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் அவர்கள் தந்தை உருவாக்கிய அரசாணை எண் நானூற்றி பன்னிரெண்டை தூக்கி கிடப்பில் போட்டுவிட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியும் உயர்கல்வித்துறை அதிகாரிகளும் தன்னிச்சையாக செயல்படுகின்றனர். இந்த நீதிமன்ற அவமதிப்பு என்பது அரசுக்கு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும் என்பதை முதல்வர் உணர்ந்து உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விளம்பரம் செய்யப்பட்ட காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்னை முதலில் நிரப்பிவிட்டு அதன் பிறகுதான் இந்த நாலாயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்புவது குறித்து ப- பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது குறித்து முதல்வரை சென்னையில் நேரில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை விளக்க உள்ளோம். பேராசிரியர் எஸ் தமிழரசன், அனைத்து கல்லூரி ஆசிரியர் மற்றும் ஆராய்ச்சி மாணவர்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.